அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் கரூர் அஸ்வ மணிமேகலை. இப்போ இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான குணங்களை, குணாதிசயங்களை அழகாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் இப்போ நான் ஒரு நட்சத்திரம் சம்பந்தமான பதிவுகளோ குணங்களோ அதனுடைய வெற்றி சின்னங்களோ தெய்வங்களையோ சொல்கிறேன். நீங்கள் எல்லாமே கேட்குறீங்க, கேட்காம இருந்தாலும் பரவாயில்ல, கேட்குறீங்க. ஒரு லைக்கோ ஆமாங்க அப்படின்னோ ஒரு லைக்ஸோ ஒரு கமெண்ட்ஸோ கொடுத்தா தானே நான் மீண்டும் உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்தினுடைய அல்லது அடுத்த ஒரு வேறு ஒரு டிப்ஸுகளை உங்களுக்கு பதிவாக போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போது உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க, அல்லது ஒரு லைக்காவது பண்ணுங்க. அதுதான் உங்ககிட்ட நான் கேட்குற ஒரே விஷயம், வேற எதுவுமே உங்ககிட்ட கேட்கல. அப்போது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலையும் கும்ப ராசியிலையும் ரெண்டு ராசியை கனெக்ட் பண்ணி அவிட்ட நட்சத்திரம் வருது. அதாவது ரெண்டு வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான் தான். அப்படி வரும் பொழுது இப்ப செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் கொஞ்சம் கோபக்கார நட்சத்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கோபக்கார நட்சத்திரமா இருந்தாலும் குணமுள்ள நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரம் தான். அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் தங்கம் இருக்கும்பாங்க. எங்கெங்க தங்கம் இருக்குது, தவிடு வாங்க கூட காசு இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவிட்ட நட்சத்திரங்கிறது ஒரு தவிடை கூட ஒரு தவிடை கூட பொண்ணாக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப அவிட்ட நட்சத்திரத்துக்கு தவிட்டு பானையெல்லாம் தங்கம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த அளவுக்கு எதை வேண்டுமானாலும் பணமாக ஆக்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்படின்னா அப்ப கமிஷன் பேசிக்ல விவசாயம் சார்ந்து, பொருள்களை சார்ந்து, மார்க்கெட்டிங் சார்ந்து, அல்லது ஒரு மண் கிரசர், மண்ணுக்குள்ள விளையக்கூடிய அனைத்து பொருட்களையும் கிரசர்ல இருந்து மண்ணுல இருந்து மணல்ல இருந்து எல்லாமே, இதை எல்லாமே வந்து இந்த ப்ராடக்ட் எல்லாமே வித்து காசாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்ப வியாபாரி அப்படிங்கிறது, அதுவும் தரமான வியாபாரி அப்படிங்கிறதுக்கு இந்த நட்சத்திரம் பெருமை சேர்க்கும். சரி, அது மட்டும் இல்லை, இன்றைய நட்சத்திரத்தினுடைய குணத்தை பார்ப்போம். இப்ப என்னன்னா அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இதுல அவதரித்த தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். பல அவதாரத்துல இந்த சயன சயன கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு அவதாரம், அதாவது இந்த தலையில கை வச்சு பள்ளி கொண்ட மாதிரி படுத்திருப்பார் இல்லையா, இந்த சயன போகத்துல காட்சி கொடுத்த அவதாரம் தான் அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அவதாரம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதனுடைய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசுக்கள். வசுக்கள்னு சொல்றதுதான் அதனுடைய தெய்வமாக இருக்கு. அது மட்டும் இல்ல, அதனுடைய மரம் வன்னி. இந்த மரத்துக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. இப்ப நான் வன்னி மரத்துக்கு நான் சொல்ல வரேன். இதனுடைய விலங்கு பெண் சிங்கம். இப்ப இந்த பெண் சிங்கம் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா வேட்டையாட போறது பெண் சிங்கம் தான் போகும். ஆண் சிங்கத்தை விட பெண் சிங்கம் தான் வேட்டையாடி கொண்டுட்டு வந்து தன்னுடைய கணவருக்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்கக்கூடிய அம்சம் அப்படின்னா பெண் சிங்கத்துக்கு தான் உண்டு. அப்போ எப்பவும் அலாட்டா இருக்கிற தன்மை அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, பறவை அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்வண்டு. பொன்வண்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எவ்வளவு ஒரு அழகான பொன்வண்டு நீங்களா பார்த்துருக்கீங்களா இல்லை நாங்களாம் பார்த்துருக்கோம். அந்த பொன்வண்டுலாம் தீப்பெட்டிகளை போட்டு வச்சு அடைச்சி விளையாண்டுருக்குறோம். அந்த பொன்வண்டு அவிட்ட நட்சத்திரத்தினுடைய பறவை. அது மட்டுமல்ல, இதனுடைய அதி தேவதை இந்திராணி. இந்திரன் வேறு, இந்திராணி வேறு. அப்போ இதனுடைய அதி தேவதை இந்திராணி. வெற்றி சின்னம் வந்து பூங்கொத்து. பூங்கொத்து அப்படியே ஒரு பொக்கே இருக்கும் இல்லையா, பொக்கே, பூங்கொத்து, நிறைய பூக்கள் சேர்ந்த ஒரு பொக்கே, அதுதான் வந்து இதனுடைய வெற்றி சின்னமா கொடுத்திருக்காங்க. ஏன்னா சதய நட்சத்திரத்தினுடைய விஷயத்துக்காக இதை வெற்றி சின்னமா பூங்கொத்தை கொடுத்திருக்காங்க. இதனுடைய மலர் அப்படின்னா மணம் கமழக்கூடிய செண்பகப்பூ தான் இதனுடைய, அதாவது செவ்வாய்க்கே உண்டான செங்கலர் இல்லைங்களா. அப்போ அதனுடைய சனியினுடைய தாக்கமும் அங்க சேர்றதுனால அது செண்பகப்பூவா, அது பயங்கரமான ஒரு வாசம் நிறைந்தது செண்பகப்பூ. இப்ப அந்த வன்னி அவிட்டு நட்சத்திரத்துல ஒரு பிறந்தவருக்கு எங்க குருநாதர் சொல்லுவார், அவிட்டு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் அவிட்டு நட்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒரு கிரகம் இருக்கு, கோச்சாரத்துல ஒரு கிரகம் இருந்து அந்த பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாலும் அவர் சொல்ற ஒரே விஷயம்னா கொடுமுடி போயிருங்க அப்படிம்பாரு. அதாவது வன்னியை தலை விருட்சமாக கொண்ட ஸ்தலம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு இதை விட ஒரு ரெமெடி கிடையாது. அப்போ வன்னியை தலை விருட்சமாக கொண்ட ஸ்தலம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கொடுமுடிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பவர் இருக்கு. ஏன்னா அது ஒரு பரிகார ஸ்தலம் கூட. அப்போ நீங்க அந்த கொடுமுடி போய் பிரம்மா வன்னி மரத்துக்கு கீழே இருப்பார். அந்த வன்னி கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மரம் வன்னி. அப்போ இந்த அவிட்ட நட்சத்திரத்தை அன்று அங்க கொடுமுடி போய் அந்த வன்னி மரத்தை, வன்னி மரத்துல பிரம்மா அந்த வன்னி மரத்துக்கடியில இருப்பாரு. அந்த வன்னி மரத்தையும் அப்படியே அம்பாளையும், அந்த பக்கம் விஷ்ணுவோட கோயில் இருக்கு, அதாவது நம்ம லக்ஷ்மி மகாலட்சுமியினுடைய கற்பகிரகம் இருக்கு. அப்போ அப்படியே அந்த வன்னி மரத்தோடு சேர்ந்து அந்த மகாலட்சுமி, ஏன்னா இந்திராணி தானே அதிதேவதை, அதனால அப்படியே நீங்க அந்த மகாலட்சுமியோட மகாலட்சுமியோட சேர்த்து இந்த வன்னி மரத்தை பத்தொன்பது சுத்து அல்லது இருபது சுத்து எடுத்துக்கலாம். அந்த வன்னி மரத்தை ஒரு பத்தொன்பது சுத்து சுத்தி வந்து அப்படி பத்து சுத்தி வந்து அந்த பெருமாளை சாஷ்டாங்கமா பிரம்மாவை அந்த வன்னி மரத்தை மூலிகையா ஓ மூலிகாய நமகன்னு கும்பிட்டாலும் சரி, நீங்க இந்த வன்னிக்கு உண்டான பிரம்மாவையே கும்பிட்டுக்கிட்டாலும் சரி, அகத்தியர்னால ஓ அகத்தீஸ்வராய நமக மூலிகாய ஓ மூலிகாய நமகன்னு தான் கும்பிட்டேன். அப்படி ஒரு பத்தொம்போது முறை அந்த வன்னி மரத்தை அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு சுத்தி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன கேட்டாலும் வாழ்க்கையில கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த தசாபுத்தி காலமா அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து ஒரு ப்ராப்ளங்கள், ஒரு கஷ்டங்கள், ஒரு பொருளாதார கஷ்டங்கள், கல்யாணம் ஆகாத தடைகள், இந்த மாதிரிலாம் அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் கோச்சாரத்துல சனியெல்லாம் அந்த செவ்வாய் மேலதான் போயிட்டு இருக்கும் பொழுது நல்லா அதெல்லாம் பரிகாரமா எடுத்தேன். அப்போ அதை சுத்தி வந்து நீங்க ஒரு வேண்டுதல் வைக்கும்போது வச்சுட்டு அங்க கொடுமுடியிலேயே பாத்தீங்கன்னா வன்னி இலைய கொடுக்குறாங்க. ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா வன்னி இலை ஒரு பொட்டலம் கொடுப்பாங்க. இந்த வன்னி இலைய கொண்டுட்டு வந்து நம்ம நகை வைக்கிற பாக்ஸ் இருக்கு இல்லையா, நகை வைக்கிற பாக்ஸ்ல ரெண்டு ஒரு ரூபா காயினோட இந்த வன்னி இலைய மடிச்சு அந்த பாக்ஸ்ல வச்சீங்கன்னா உங்களுடைய செல்வம், உங்களுடைய காசு பணம், பொருளாதாரம் எந்த என்னைக்குமே குறையாது என்பது அவிட்ட நட்சத்திரத்தினுடைய தவிட்டப்பானையில தங்கங்கிறது மட்டுமல்ல, அந்த இலையோடு சேர்த்து ரெண்டு ரூபாயை வச்சு நீங்க அப்படி பூஜை அறையில வச்சுட்டீங்க அல்லது நகைப்பட்டியில வச்சு குபேர மூலையில வச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கன்னி மூலையில, அதாவது பழனி மூலைன்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் வைக்கிற பீரோ வைக்கிற மூலை, அங்க வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் எந்த காலத்திலையும் குறையாது என்பது ஜோதிட விதி. அப்போ வன்னி மரத்துக்கு அவ்வளோ அவிட்ட நட்சத்திரத்துக்கும் அவ்வளோ வேல்யூ இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப அந்த நட்சத்திரத்துல ஒவ்வொரு பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன தன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவசர புத்தி அதிகமா இருக்கும். அவசிய அவசர புத்தியை பெற்றவர்களாகவும் காரியங்களை ஒரு சில காரியங்களை யோசிச்சு செய்ய மாட்டாங்க. யோசிச்சு செய்யறதுல அந்த குணம் வந்து பத்தாது, அந்த யோசிச்சு செய்யற குணமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி சகல சௌகரியத்தையும் பெற்றவர்களாகவும் பூமி, வீடு, வண்டி, வாகன அம்சங்கள் இந்த யோகங்களை எல்லாம் பெற்றவர்களாகவும் காசு பணம் செல்வங்களை சேர்க்க பெற்றவர்களாகவும் இருப்பார்கள்ங்கிறது ஒன்னாம் பாதத்தினுடைய விதி. சரி, ரெண்டாம் பாதத்துக்கு என்ன விதி அப்படின்னா, இரண்டாம் பாதம் வந்து மனைவியினுடைய பேச்சுக்களை, அதாவது மனைவியா இருந்தா கணவன், கணவனாக இருந்தா மனைவி, அப்ப நம்மளுடைய ஆப்போசிட் பார்ட்னருடைய விஷயங்களை, அப்ப பார்ட்னருடைய பேச்சுக்களை மதிப்பு கொடுக்காதவர்களாகவும் முன் கோபம் கொண்டவர்களாகவும், அது மட்டுமல்ல கொஞ்சம் சஞ்சலங்கள் நிறைந்தவர்களாகவும் முன் கோபம் கொண்டவர்களாகவும், கொஞ்சம் இந்த நம்ம சொல்லுவோம்ல அசடு அப்படிம்போம்ல, அதாவது ஒரு அது அதுக்கு எனக்கு மீனிங் தெரியல, அந்த மாதிரி ஒரு அசட்டுத்தனம் இருப்பவர்களாகவும், அது மட்டும் இல்ல கொஞ்சம் ஏழ்மை ஏழ்மையாகவும் எளிமையாகவும், தன்னை வந்து பந்தாவா காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் இது பண்ணிருந்தாலும் எளிமையா காமிச்சுக்குவாங்க. ஏழ்மையும் எளிமையும் ஏழ்மையும் எளிமையும் பெற்றவர்களாகவும், அதாவது நிதான புத்தியோட, ரெண்டாம் பாதம் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலுங்க, நிதான புத்தி பக்காவா இருக்கும். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் மூர்க்க குணம் அவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப நீண்டு உயர்ந்த கம்பீரமான தோற்றம் கொண்டவராகவும், அழகாகவும், நீதி நேர்மை மிக்கவர்களாகவும், உன்ன உண்மையானவர்களாக உண்மை தன்மை உடையவர்களாகவும், உண்மையானவர்களாகவும், அது மட்டுமல்ல நிதானம் கொண்டவர்களாகவும், திட மனதுடன் இருக்கக்கூடியவர்களாகவும், நல்லவர்களாகவும் மூணாம் பாதம் இருப்பாங்க. நாலாம் பாதத்துக்கு எப்படி இருப்பாங்க? அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு என்ன குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபமான குணங்களை கொண்டவர்களாகவும், திரேகங்களை அடர்ந்த ரோமங்கள் கொண்டவர்களாகவும், தர்ம குணங்கள் கொண்டவர்களாகவும், பிறரை ஏமாற்றாத மனம் படைத்தவர்களாகவும், இன்னும் சொல்ல போனா ஒரு நோயினுடைய வலிமை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஏதாவது ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா அது வந்து அது லாங் டைம் நோயாக, அதாவது இந்த ஒரு கொடிய நோயின்னு சொல்லுவோம். அதாவது அந்த இன்னும் சொல்ல போனா இந்த அவிட்ட நட்சத்திரத்தை ஒரு பாவகிரகங்கள் இருந்து அந்த வீடு பகை வீடாகி பாவகிரகங்களுடைய தசாபுத்திகள் பாவகிரகங்களால் பார்க்கப்பட்டு, நிறைய ரூல் இருக்கு இதுல, பாவகிரகங்கள் அமர்ந்து பாவகிரகங்களால் பார்க்கப்பட்டு இந்த அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு பாவி உட்கார்ந்து தசை நடத்துறாங்க, எட்டு பன்னெண்டாலாம் வருது அப்படின்னா ஏதாவது இந்த அவிட்டம் பிளட்டுக்கு உண்டான முக்கியமான ஒரு நட்சத்திரங்க. அப்ப என்ன ஆகும்னா ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், அதனாலதான் சொல்றாங்க சாட்டா கொடிய நோய்கள்ங்கிறாங்க. அப்போ இந்த பிளட்டு சம்பந்தப்பட்ட ஒரு பெரும்பாடுங்கிறது, கர்ப்பப்பை பிரச்சனை, அந்த பௌத்திரம் சம்பந்தமானது, எய்ட்ஸ் வரைக்கும் இருக்கு. பிளட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல என்னென்ன இருக்கோ, கேன்சர்ல இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ பிளட் கேன்சர் வரைக்கும் இதெல்லாமே இருக்கு அதுல. அப்போ இந்த இந்த நோய்களினுடைய தன்மை பாவகிரகங்கள் இருக்கும்போது அதிகமாக தாக்குவதற்கு இந்த நாலாம் பாதம் பர்டிகுலரா வேலை செய்யும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நிறைய ஜாதகங்கள் என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்த உண்மை அது. அது மட்டுமல்ல, கர்ப்பம் கொண்டவர்களாகவும் நல்லவர்களாகவும் செல்வாக்கு பெற்றவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறதுல நாலாம் பாதத்துக்கு உண்டான தன்மை. அவிட்டு நட்சத்திரம் நிஜமாலுமே நல்ல நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்பாங்க. அப்படி கோபமும் குணமும் நிரப்ப பெற்றவர்கள். அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரத்துல பாவகிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தும் போதுதான், அதனாலதான் செவ்வாய் நட்சத்திரத்துல சனியெல்லாம் போகும்போது நிறைய இன்சிடென்ட்லாம் நடந்தது. இப்ப ரயில் பிரச்சனை, ஏரோ ஏரோப்ளான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் என்னன்னா விபத்துக்கள் நடந்ததெல்லாம் அதனாலதான். அந்த மாதிரி அந்த ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிகமாக இந்த நட்சத்திரத்தில் பாவிகள் போகும்போது வரும். அதற்கு இந்த வன்னி மர வழிபாடு, இந்திராணி அம் அம்பாள் மகாலட்சுமியினுடைய வழிபாடு, கொடுமுடி அதுக்கு முக்கியமான புண்ணிய ஸ்தலமாக இருக்கும். குதிரை, இந்த குதிரை ஒரு ஏழு குதிரை அப்படிலாம் குதிரை த குதிரை முழுசாக அப்படி பறந்துக்கிட்டு ஓடுது இல்லையா, அந்த குதிரை மாதிரி இருக்கிற சிம்பிள்ஸ்லாம் அப்படி ஒட்டி வச்சுக்கிறது வியாபார ஸ்தலங்களில். இதெல்லாம் அவங்களுக்கு மென்மேலும் தன்னை மெருகேற்றிக் கொள்வதற்கான அமைப்பாக இருக்குங்கிறத கூறி இந்த நட்சத்திர பதிவை இதோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நட்சத்திர பதிவில் உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து, விமர்சனங்களையும் எதிர்பார்த்து, உங்களுடைய லைக்கையும் கமெண்ட்ஸையும் எதிர்பார்த்து காத்திருப்பேன். மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தில் உங்களை உங்களுடன் நான் உங்கள் மணிமேகலை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.